ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு எடுத்த வீடியோ. 8 மணிக்கே பாருங்கள், பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு வானகரம் மீன் மார்க்கெட்டில். காலையில் முடிஞ்சளவு எந்தளவு சீக்கிரமாக மீன் மார்க்கெட் போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் கிடைக்கும். காலையில் இங்கே 3 மணிக்கெல்லாமே வியாபாரம் தொடங்கிடுது. நம்ம ஒரு 5 மணி 6 மணிக்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல இவ்வளோ கூட்டம் இருக்காது, இந்த வியாபாரிகள் தான் இருப்பாங்க. ஆனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், சூப்பரான மீன்லாம் கிடைக்கும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் பழைய மீன் அந்த மாதிரி தான் கிடைக்கும். மீன் நிறைய இருக்குது. நம்ம நல்ல மீனாக பார்த்து கொஞ்சம் உஷாராக வாங்கினா தான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் பழைய மீனை நம்ம தலையில் கட்டிடுவாங்க. நமக்கு மீன் வாங்க தெரியுன்றதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீன் எதுன்னு செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு. நிறைய மீன் இருக்குது. நண்டு வந்து நிறைய இருக்குது பாருங்களேன். அதில் எறாவும் நிறைய இருக்குது. இந்த எறா தான் நாங்கள் வாங்கினோம். ஒரு கிலோ 250 ரூபான்ட்டு 1.5 கிலோ வாங்கியிருந்தோம். சிவப்பாக இருக்குது வந்து கடல் எறா. இந்த மாதிரி கலராக இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வளர்ப்பு எறா. சிகப்பாக இருக்கிறது ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால நாங்கள் அதை வாங்கலை. ஆனால் அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த வளர்ப்பு எறா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அதில் சீலா மீன் நிறைய வச்சுருந்தாங்க. ஜிலேபி பாருங்களேன், அப்படியே உயிரோடு துடிச்சிட்டே இருந்தது. உயிரோட மோஸ்ட்லி இருக்காது, என்னன்னு தெரியல, இன்னைக்கு உயிரோடவே இருந்தது. அந்த ஒரு மீன் மட்டும் அப்படியே துடிச்சிட்டே இருந்தது. நிறைய ஜிலேபி இருந்தது. அதில் சீலா பாருங்கள், பெரிய சைஸு சின்ன சைஸுன்னு எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. சீலா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா துண்டு துண்டாக சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அது விலை. அதில் நண்டு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் நண்டு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்காது. நான் நண்டு வாங்குறதில்ல. கொஞ்சம் பசங்க வளர்ந்தா வேணால் கொடுக்கல. இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க நண்டு. சூப்பு சளிக்கு நிறைய வச்சு சாப்பிட்லாம். ரசம் என்னமோ சொல்கிறாங்க, நண்டில் நிறைய ஐட்டம் செய்யலாம். ஆனால் எங்கே சாப்பிட்றதுனால செய்கிறதில்ல. அந்த பாறை தான் நாங்கள் வாங்கினோம். ஒரு கிலோ வந்து 200 ரூவா அப்படின்ட்டு 1.5 கிலோ வாங்கியிருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே வந்து தான் காலையில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம். கவலை மீன் ஒரு கிலோ 100 ரூபான்னு வாங்கியிருந்தோம். அப்படியே வந்து கடகடன்னு க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்சாச்சு. டக்குன்னு வச்சிடலாம். மீன் குழம்பு வைக்கிறதுலாம் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தாளித்து விட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கிண்டி கொதிக்கிட்டோம். அதில் நம்ம மீனை கழுவி அதில் போட்டுடலாம். ரொம்பவே ஈஸி. நான் மார்க்கெட் போயிட்டு வந்து கடகடன்னு க்ளீன் பண்ணி மீன் குழம்பு வச்சு தோசையும் ஊற்றி சாப்பிட்டாச்சுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. கவலை மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்பவுமே பெரிய மீனை விட சின்ன மீன் தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. காலையிலே தோசை மீன் குழம்பு இல்லை இட்லி மீன் குழம்புலாம் நல்ல ஒரு காம்பினேஷன். இன்றைக்கி லீவ் ஆச்சா, நல்லா தூங்கி எழுந்து வந்து பசங்க இந்த மாதிரி நல்லா சமைச்சு கொடுத்தா நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த எறா தான் வாங்கியிருந்தேன். எறா வந்து அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, நாளைக்கு சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அது போல் இந்த பாறை தான் வாங்கியிருந்தேன். 1.5 கிலோ, ஒரு கிலோ 200 ரூவா அப்படின்ட்டு 1.5 கிலோ வாங்கியிருந்தேன். நல்லா இருக்குது பாருங்க மீன், நல்லா பெரிய பெரிய பாறை. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நமக்கு இந்த மீன்லாம் ஈஸியாக வீட்டிலேயே கத்திரிக்கோல் வச்சு டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாம். அதே பழைய மீனாக இருந்தால் நம்மளால் கட் பண்ண முடியாது, பிஞ்சு வந்துடும். இந்த கவலை தான் பாருங்களேன், நல்லா கவலையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஒரு கிலோ 100 ரூபா தான், தாராளமாக வாங்கலாம். பக்கத்தில் வாங்கினோன்னா 200 ரூவா சொல்லுவாங்க இந்த மீனை. பாறை பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி மசாலா போட்டு மத்தியானத்துக்கு சாதம் வச்சு இந்த பாறையை வறுத்து அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. எப்போயுமே மீன் குழம்பு காலையில் வச்சேன்னா 3 வேளைக்கும் அதை வச்சே ஓட்டிடுவேன். மீன் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. பாறை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாளைக்கு போய் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை மீன் நிறைய இருக்குது மார்க்கெட்டில். விலையும் பரவாயில்லாமல் இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமையோட சனிக்கிழமை தான் எனக்கு வாங்கி நான்வெஜ் சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. 2 நாள் பசங்க வீட்டில் வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. Okay, bye friends.
Bye.